കൈയൊന്ന് വീശി കാണിച്ചേ. ആ ചേട്ടനും അതിന്റെ കൂടെയൊക്കെ ഓടി. ഇങ്ങനെ വിചാരിച്ച് ഇങ്ങനെ വീഡിയോയിൽ വരുമ്പോ മോനെ പള്ളി. ഇൻട്രൊഡക്ഷൻ എന്താ?
ஹலோ செல்லக்குட்டீஸ், welcome back to our family. அனைவரும் நலமாக இருக்கேன்னு நினைக்கிறேன். நாங்களும் நலமாக இருக்கோம். அப்போது நம்ம அன்னைக்கு போயிட்டு திருப்பி நம்ம எங்கே போனோம்னா, அது எங்கே சிப்லைன் ஏறலாம்னு போனோம். சரி, நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்தாங்களா, வெயிட் பண்ணியிருக்கும்போது சரி அவங்க எல்லாரும் போய் போய் வரட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே வெயிட் டிக்கெட் இது பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் டிக்கெட்டு கவுண்டர் ஓப்பன் ஆயிடுச்சு. நிறைய பேர் அப்படியே போயிட்டே இருந்தாங்க. ஆனால் நிறைய இந்த பனி தாங்க அப்படியே வந்து வந்து பார்த்தீங்களா, அப்படி புகை புகையாக போயிட்டு இருந்துச்சு. அந்த புகையில் நிறைய பேரை அப்படி போகும்போது சிப்லைனில் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. தெரியாது நமக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு இதுவாக இருந்துச்சுல்ல. அதனால் எங்களுக்கு இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது கிடையாது, நம்ம நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப மஞ்சாக இருக்கும். அப்புறமா வந்து என்ன சொல்கிறது, நம்ம அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி நான் நினச்சேன், சரி அக்கா கிட்ட அக்கா வேண்டாம் நான் இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஏறுறது கொஞ்சம் பயம், அதனால் வரல. அவங்க கேமராமேன் எங்கள் அண்ணாவும் வரலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா சரி எங்கேன்னு தெரியல, எனக்கு டக்குன்னு ஒரு தைரியம் வந்துச்சு. சரி நம்ம போய் பார்க்கலாமே, இவங்களுக்கு எல்லாருக்கும் பயம், சரி நம்ம தான் இதில் தைரியசாலின்னு சொல்லி சரி நம்ம போகலாம்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணி டிக்கெட்டுக்காக அவங்க வெயிட் பண்ணுறதுக்காக அவங்க வர்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறமா நம்ம டிக்கெட்டெல்லாம் எடுத்துட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு ரெடியாக இருந்துட்டோம். ஏன்னா அவங்க இப்போ இத்தனை பேர் போயிட்டு அதுக்கப்புறமா ரிட்டன் வந்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு அப்படி தான் அவங்க பண்ணுவாங்க. அதனால நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணி போகணும். அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்திருந்தாங்க. இவங்களாம் அதை போயிட்டு வந்துட்டாங்க. என் குழந்தை அவங்க அப்பாவை காணாமல் ரொம்ப அழுதுட்டு இருந்துச்சுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள் டீ தோட்டம். பார்த்தீங்களா, இதுதான் டீயோட தோட்டம், அதுதான் தேயிலை தோட்டம்னு மலையாளத்தில் சொல்லுவாங்க. இதில் நான் சின்ன வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஃபுல் வாய்ஸ் கட் பண்ண வேணாம், அந்த காற்று அந்த சிப்லைனோட வாய்ஸ் எல்லாம் கேட்கட்டும்னு நினச்சேன் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். டிக்கெட்டு நம்ம எடுத்தாச்சு. ஓகே, நம்ம திருப்பி இதோ அவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு நமக்கு இதோ இது போல் நிறைய அப்படியே மாட்டி விடுறாங்க. நிறைய கயரில் அப்படி இப்படி கட்டுமா அப்படி கட்டுமான்னு சொல்லிட்டு கட்டி விட்டுருவாங்க. ஏன்னா நம்மளோட சேஃப் அந்த ஒரு இதில் தான் நம்ம உட்காந்து போகிறோம்னு கொஞ்சம் யோசிக்கணும்.
அவ்வளோதான். அதை எங்கானும் போட்டு கீழே விழுந்துருந்தா நம்ம போயிடுவோம். சரி, அப்போல்லாம் எந்த பயமும் தெரியலை. சரின்னு சொல்லி மேலே அப்படி கீழே இருந்து மேலே போனோம். அந்த இது நம்ம ஏறுறதுக்காக மேலே போனோம். அதனால் வந்து அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நான் போகிற டைமில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் அங்கே இருக்கேன். அதனால கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. என்னமோ தெரியல, அப்படி குஷியாக போயிட்டு இருந்துச்சு. அப்படியே அங்கே போயிட்டு எனக்கு என்ன தேவைன்னு தெரியாது. ஆனால் ஏதோ ஸ்டெப்பை ஏறிட்டேன். பயமாக இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் வந்து மேலே பார்க்கும், மேலேருந்து கீழே பார்க்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இங்கேருந்து குடுக்குடான்னு ஓடி போச்சா, அதனால் அங்கே வந்து கொஞ்சம் மூச்சு அப்படியே வாங்குற மாதிரி இருந்துச்சா, அதனால தான் கொஞ்சம் அங்கே ஸ்டெப்பில் இருந்துட்டு அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா ரெஸ்ட் எடு, அப்புறமா மேலே அடுத்த ஸ்டெப்பை ஏறினா போதும்னு சொன்னாங்க. அதனால் ஒரு செகண்ட் அப்படியே மூச்சு வாங்கிட்டு திருப்பி ப்ரீத்து இது பண்ணிவிட்டு திருப்பி மேலே அதை போயிட்டு அங்கே போனால் எனக்கு என்னென்னா, மற்றவங்கெல்லாம் போகும்போது நிறைய ஆளுங்க இருந்தாங்க. ஆனால் நான் போகும்போது நான் மட்டும்தானேன்னு ஒரு இதுவாக இருந்துச்சு. ஆனால் எப்படி எனக்கு அந்த தைரியம் வந்துச்சுன்னே தெரியாது. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பயம். ஆனால் எப்படியோன்னு தெரியல, கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. அங்கே போனப்போ யோசித்தேன், போனோமா இல்லை கீழே இறங்கி வந்துடலாமான்னு. இவங்க முன்னாடி நம்ம அப்படி பயப்படக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அவங்க ஓரளவுக்கு அங்கே நிற்க சொன்னாங்க. நின்றுட்டு மூச்சு எடுக்க விட்ட சொன்னாங்க. திருப்பி நம்மளை விட்டுட்டு ஓகே போயிட்டு போயிட்டு சொன்னாங்க. கையை விட்டுருங்க, எந்த பயமும் இருக்காதுமா சொன்னாங்க. அதனால அப்படி இதை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நான் போய் பறந்துட்டுருக்கேன்னு. போனப்போ ஃபஸ்ட்டு அங்கேருந்து நம்ம இது பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா விட்டப்போ ஈஸியாக ஜாலியாக தான் இருந்துச்சு, நோ பயம். நீங்கள் யாரும் போகலன்னா கண்டிப்பாக வாகமன் வந்துச்சுன்னா இந்த இடத்துல வாங்க. இந்த இடத்துல வந்துச்சு கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது சிப்லைன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறது, ஹாப்பியாக தான் இருக்குது. அப்படியே அந்த பனிக்குள்ளே அப்படி இது போய் நம்ம அந்த தேயிலை தோட்டத்துக்குள்ளே நம்ம மட்டும் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபீலிங் ஒரு தனி ஃபீலிங் தாங்க. இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணுற டைமில் என்ஜாய் பண்ணோம். நான் திரும்பி வரும்போது எடுக்கிற வீடியோ எங்கள் கேமராமேனை எடுக்கவே இல்லை, ஏதோ லைட்டாக தான் கிடச்சிச்சு. வந்து இறங்குனதுக்கப்புறம் தான் கிடச்சிச்சு. இவங்களுக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது அந்த இதில் வந்து கண்டு நம்ம அவங்கள சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அந்த மண் அப்படியே அந்த பனி அப்படியே மூட கெட்டலாக இருக்குமா, அதனால் நம்ம வர்றது தெரியாது. வந்துட்டோம், போய் அப்படி ரவுண்ட் அடித்து அவங்க அந்த சைடு இது போல் இருப்பாங்க. அவங்க நம்மளை இது பண்ணி ஒரு செகண்ட் நமக்கு அப்படியே மூச்சு ப்ரீத்து இழுத்து விட்டுட்டு அப்புறமா அவங்க அங்கேருந்து இது பண்ணி விட்டுறா நம்ம இங்கே வந்துடுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஓகே, நான் பத்திரமா போய் சேஃபாக அழகாக ஒரு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறதுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதுதான் பைன் ஃபாரஸ்ட்டு. இங்கே வந்து எக்கோ டூர் இதுதான் சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படி நம்ம பேசிச்சுன்னா திருப்பி நமக்கு ரிட்டன் கேட்கும் தான் நினைக்கிறாங்க. இங்கேயும் டிக்கெட்டு தான். எங்கள் கேமராமேனா எங்கேன்னு பார்த்துட்டு இருந்தோம் டிக்கெட் எடுக்கிறதுக்கு. நிறைய நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்க ஸ்கூல் ட்ரிப்பு அப்படியெல்லாம். ஓகே, நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். அந்த பைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கேன். அங்கே ஏறும்போது கொஞ்சம் கஷ்டம்தான், யாராவது ஒரு ஹெல்ப்பு வேணும். ஏன்னா அப்படி கொஞ்சம் இப்படி என்ன சொல்கிறது, அப்படி நம்ம கால் அப்படி இதுமா இருக்கும். அதனால் பார்த்து பத்திரமா தான் நடக்கணும், இல்லைன்னா நம்ம ஸ்லிப் பண்ணி கீழே விழுந்துருவோம். நிறைய பேர் இருந்தாங்க, கூட்டமாக இருந்தாங்க.
இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லாமே புது புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு இங்கே வந்துட்டு. இந்த ட்ராவல் சொன்ன போன டைமில் எனக்கு எல்லாமே நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்துச்சு.
ദിയ
சரி, அக்காவும் நானும் எல்லாம் பார்த்துருக்கேன். நிறைய குழந்தைங்க, நிறைய ஃபேமிலி எல்லாங்களும் வந்தாங்க. குழந்தைங்க இவங்க ஒரு கேங்காக வந்திருந்தாங்க.
നമ്മുടെ ഈ പഴന്തോട്ടം തന്നെയാണ്.
ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க குழந்தைங்கள்லாம் வந்து. நம்ம பேசிச்சுன்னா திருப்பி நம்ம ரிட்டன் கேட்கும் தான் நினைக்கிறேன். நானும் அவங்க கத்தி பார்த்தேன்னு நினைக்கிறேன். எதுவும் சவுண்ட் எதுவும் வரலையா என்னன்னு தெரியல. அப்புறம் 1-2 ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். அப்புறமா வந்து 1-2 ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துட்டோம்.
ചേച്ചി വയറ് ഉള്ള പിടി. ഏ വയറ് ഉള്ള പിടിക്കേ.
அவ்வளோதான். இங்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒன்றும் இல்லை. நம்ம நடக்கிறதா கொஞ்சம் நடந்து மேலே போய் அப்படியே சுற்றி பார்த்து மரத்தை சுற்றி நம்ம வீடியோஸ் எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ரொம்ப கூட்டமாக போனால் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இவங்கெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் ரொம்ப அழகாக இருந்தாங்க குழந்தைங்கள்லாம். அவ்வளோதான். நம்ம என்ன சொல்கிறது, நிறைய ஆளுங்க கூட நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நம்ம இங்கேருந்து கத்துனா திருப்பி அந்த வாய்ஸ் நமக்கு ரிட்டன் வரும் அப்படி தான் நினைக்கிறேன். எக்கோ இதோ என்னன்னு தெரியல. ஓகே, எதனா உங்களுக்கு தெரிஞ்சதா நீங்கள் சொல்லுங்கள். இதோட இதில் எனக்கு பெருசாக அந்த அளவுக்கு எதனா தோணுச்சுன்னா நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஒரு வாட்டி போய் என்ஜாய் பண்ணலாம் கண்டிப்பாக. திருப்பி திருப்பி எப்படின்னு நமக்கு தெரியாது. என்னோட இதில் வந்து கொஞ்சம் நடக்கிறது கஷ்டமாக இருக்கிறவங்கெல்லாம் போகிறது கொஞ்சம் கஷ்டம். இல்லாத டைம் வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதாங்க. மரத்தை சுற்றி என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே அவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க, எல்லாம் திரும்பி கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஏதோ லீவ் டைமாக இருந்துச்சு, அதனால தான் நிறைய அங்கே இங்கே வெளியிலேருந்தெல்லாம் ஆளுங்க வந்துட்டு இருந்தாங்க. செம ஹாப்பியாக இருந்துச்சு ஃபேமிலி எல்லாங்களும். ஓகே, நாங்கள் இங்கேயும் பார்த்து முடிச்சிட்டோம். நடந்து வரோம். நடந்துருந்து காலே வலிக்குதப்பா, காப்பாற்று கடவுளேன்னு சொல்லி நடந்து வரோங்க. என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. சரி, போகிற வேறு டைமில் நம்ம எதுவும் பார்க்கல. போகிற டைமில் பக்கத்தில் அந்த குட்டி குட்டி கடைங்க இருக்குங்க இல்லையா, குட்டி குட்டி கடை கிடையாதுங்க, எல்லாமே பெரிய பெரிய கடை தான். ஓகேங்களா. அப்புறம் சாக்லேட் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு இதெல்லாமே ஹோம்மேட் சாக்லேட்ஸு. ரொம்ப ஸ்வீட்டு அழகாக இருந்துச்சு. ரொம்ப என்ன சொல்கிறது, அப்படி ஒரு 4-3 பாக்ஸ் சாக்லேட் வாங்கினோம் நம்ம. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சாக்லேட்டு. அவங்க வந்து ஒரு இது வந்து 150 இல்லைனா வந்து ஆஃபர் 250 அப்படி இது பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு சாக்லேட்டுக்கும் ஒரு ஒரு ரேட்டு. அப்புறம் பேகு அப்படி இப்படி இப்படி நிறைய எல்லாமே இருந்துச்சு. இந்த காது மேலே வைக்கிற குழந்தைங்களுக்கு இது பண்ணுறது நிறைய விஷயங்கள் நம்ம அதெல்லாம் பார்க்கல. சாக்லேட் வாங்கினோம். அப்புறம் டீ தூள் வாங்கினேன். இங்கே வந்து டீ தூள் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும், அதனால் அது கொஞ்சம் ஒரே ஒரு டீ தூள் மட்டும் ஏலக்காய் ஃப்ளேவர் நான் வாங்கினேன், அவ்வளோதான். வேறு சாக்லேட் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏலக்காய் வாங்கினோம், அது வந்து அங்கே ஒரிஜினலாக கிடைக்கும், அதனால் அது வாங்கினோம், அவ்வளோதான். எல்லாம் பார்த்து முடித்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாக்லேட் எல்லாம் வாங்கி நம்ம இனிமேல் அடுத்தது நெக்ஸ்ட் பிளேஸுக்கு தான் போகிறோம். அதனால் அங்கேருந்து அப்படியே வரும்போது கடையெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து வந்தோம். எங்கள் கேமராமேன் என்ன கேமராமேன் என்னன்னா நானாக தெரில, வீடியோஸ் எடுக்கிறது ஞாபகம் இல்லை. அப்படி நல்லா என்ஜாய் பண்ணேன். நீங்களும் எங்கள் கூட என்ஜாய் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா. எங்கள் கூட உங்களையும் இந்த இடமெல்லாம் சுற்றி காமிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதுபோல் வீடியோஸ் பார்க்கும்போது லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள். யாருமே லைக் போட மறந்துடுங்க. ஓகே, பாய், லவ் you செல்லக்குட்டீஸ், bye, miss you Uma.